பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னர் கடந்த 25ஆம் தேதியிலிருந்து இன்று வரை 2ஆம் தேதி வரை தமிழகம் முழுவதும் 39 பாராளுமன்ற தொகுதிகளிலும் நடந்தவை என்ன, இனிமேல் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு ஆய்வு கூட்டமானது ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று தருமபுரிக்கு நாம் வந்திருக்கிறோம். என்னுடன் நம்முடைய மாவட்ட தலைவர், தருமபுரியினுடைய மாவட்ட தலைவர் திரு பாஸ்கர் அவர்களும், தருமபுரி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் முனிராஜ் அவர்களும், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய அணிப்பிரிவு நிர்வாகிகள் அனைவரும் இங்கே இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தோல்வியினுடைய விரக்தியில் 3 பாராளுமன்ற தேர்தல்களில் தொடர்ந்து தோற்ற மிகப்பெரிய அந்த படுதோல்வியினுடைய விரக்தியின் அடிப்படையில் நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய நம்முடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு விதமான உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசியிருக்கிறார். உதாரணத்திற்கு நீட்டு விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் அது வெறும் பணக்காரர்களுக்கான ஒரு தேர்வு என்று சொல்லியிருக்கிறார். நீட்டு தேர்வு வந்த பிறகுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இரட்டைப்பட எண்ணிக்கையில் பல பள்ளி மாணவர்கள், 12ஆம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகள் மிகச்சிறந்த அளவில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், மருத்துவர்களாக ஆகி வருகிறார்கள். 7.5 விழுக்காடு பள்ளி, அதாவது அரசு பள்ளி மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு நாம் இடஒதுக்கீடு, அதில் நம்முடைய இன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர், அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda அவர்களுடைய ஆலோசனையின் பேரில், அறிவுறுத்தலின் பேரில் அன்றைய தமிழக அரசு ஏற்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு எப்பொழுதுமே இல்லாத அளவிற்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மாணவிகள் மருத்துவ படிப்பிலே பயின்று கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த நீட் தேர்வுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு ஆதரவாக இப்பொழுது சமீபத்தில் நடந்த சில தவறுகள், மனித தவறுகளின் அடிப்படையில் நீட்டுத் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்வது தவறானது. தமிழகத்தில் கூட பல 12ஆம் வகுப்பு தேர்வுகள், 10ஆம் வகுப்பு தேர்வுகள், TNPSC இது போன்ற பல்வேறு டீச்சர்ஸ் ட்ரைனிங் மாதிரியான பல்வேறு தேர்வுகளில் இந்த கேள்வி தாளானது கசிந்திருக்கிறது, அதன் மூலம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது, முறைகேடு நடந்திருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அதையெல்லாம் நாம் ரத்து செய்து விடவில்லை. ஆனால் 60 உயிர்கள் பறிபோன கள்ளக்குறிச்சி பேச மறுக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இந்த நீட் விவகாரத்தை பிடித்து தொங்கிக் கொண்டிருப்பது என்பது தவறானது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மேலும் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். கடந்த 10 வருடங்கள் தான் இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய 10 வருடங்கள். எந்த விதமான மத கலவரங்களோ அதனால் உயிரிழப்புகளோ ஏற்படாத 10 வருடங்கள் நரேந்திர மோடி அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அதற்கு முன்னாலே கல்கத்தா, குஜராத், அதற்கு முன்னாலே மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் டெல்லி, அகமதாபாத், பெங்களூரு போன்ற பல்வேறு ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் என்று எல்லா மாநிலங்களிலும் வன்முறை ஏற்பட்டு, கலவரங்கள் ஏற்பட்டு, மத கலவரங்கள் ஏற்பட்டு பலர் உயிரிழந்தனர், பல ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர் என்பது உண்மை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து இப்படி சொல்வது என்றால் தோல்வி பயத்தில் ராகுல் காந்தி தொடர்ந்து தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் பொருளாக இருக்கிறது. நரேந்திர மோடி, பாஜக, RSS மட்டுமே இந்து சமூகம் கிடையாது அப்படின்னு ஒரு திருவாய் மலர்ந்திருக்கிறார் திரு ராகுல் காந்தி. தொடர்ந்து இந்த தேர்தல் துவங்கிய காலத்திலிருந்தே ஜாதி ரீதியாக, மொழி ரீதியாக, மத ரீதியாக இந்த நாட்டை பிளவுபடுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு கடந்த சில மாதங்களாக காங்கிரசும் ராகுல் காந்தியும் தொடர்ந்து பேசி வருவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்தியாவில் மத சார்பற்ற கட்சி. வேண்டுமென்றே சிறுபான்மை சமுதாயத்தினருக்கும், அதாவது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான வேண்டுமென்றே பல விஷயங்களை தூண்டி விடுவது காங்கிரஸ் தான் இந்தியாவில். தமிழகத்தில் திமுக, தமிழகத்தில் நம்முடைய தேசிய புலனாய்வு முகமையினுடைய பல்வேறு சோதனைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். IS இயக்கத்திற்கும் மற்ற பயங்கரவாத இயக்கத்திற்கும் பயிற்சி கொடுக்கக்கூடிய பல சம்பவங்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய அரசு அமைதி காத்துக் கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக் கொண்டிருக்கிறது. கள்ள சாராயத்தை அடக்க முடியாத ஒரு அரசு 3 வருடங்களாக இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்றது கரமே இல்லாத அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் சங்கிலி பறிப்புகள், ரோட்டிலே சென்றால் மொபைல் போன். நேற்று கூட சென்னையில நடந்து சென்று கொண்டிருக்கிற ஒரு குறுகிய சாலையில நடந்து சென்ற ஒரு பெண்ணிடமிருந்து மொபைல் போனை பறித்து கொண்டு செல்கிறார்கள். இப்படி பல்வேறு சம்பவங்கள் தினந்தோறும் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் மது கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சாராய சாராயம் குடித்து அதன் போதையில் டாஸ்மாக்கிலே வாங்கும் மது அருந்தி அதனுடைய போதையில் தொடர்ந்து படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பெற்ற தந்தையை எரித்து கொள்கிற மகன், பெற்ற தாயை அடித்துக் கொள்கிற மகன், கட்டிய மனைவியை கழுத்தை நெரித்துக் கொள்கிற கணவன், 4 மாத குழந்தையை சுவற்றிலே அடித்து வீசி கொலை செய்கிற தந்தை என்று மிக கொடூரமான கொலைகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன தமிழகத்தில். இதையெல்லாம் பார்த்தும் கேட்டும் எதுவும் செய்ய முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது தமிழக அரசு. அதே போல தமிழக அரசுல எங்கு பார்த்தாலும் ஒரு பின்னடைவு பொருளாதார முன்னேற்றத்தில். பொருளாதாரம் சற்றேனும் முன்னேறவில்லை, பின்தங்கி இருக்கிறது. நம்மை விட கர்நாடகா பொருளாதார ரீதியாக பலம் வாய்ந்ததாக ஆகி கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, ஹரியானா, அதன் பிறகு தமிழகம் என்கின்ற நிலைக்கு இன்றைக்கு இந்த 3 வருடங்களில் தமிழகத்தை விட்டிருக்கிறார்கள். மேலும் ஏப்ரல் மாதத்தில் GST வரியானது உத்தரப்பிரதேசம் நம்மை விட அதிகமாக வசூல் செய்திருக்கிறது என்பது வாங்கும் சக்தி அங்கே அதிகரித்திருக்கிறது, அங்கு உற்பத்தி பெருகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதையெல்லாம் கண்டும் காணாமல் நம்முடைய முதலமைச்சர் நான் அமெரிக்கா செல்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவிற்கு அவர் செல்லட்டும், அது குறித்தெல்லாம் நமக்கு கவலை இல்லை. ஆனால் இது நாள் வரை அந்த 3 வருடங்கள்ல துபாய்க்கு போனாரு, ஜப்பானுக்கு போனாரு, ஜெர்மனிக்கு போனார், அங்கெல்லாம் போய் எத்தனை முதலீடுகளை கொண்டு வந்தீர்கள் என்று சொல்ல வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு இருக்கிறது. அதை ஒரு வெள்ளை அறிக்கையாக அவர் வெளியிட வேண்டும். என்னென்ன முதலீடுகள் வந்தன, எவ்வளவு தொழில் தொடங்கப்பட்டன, எவ்வளவு வேலை வாய்ப்புகள் பெருகியது என்பதையெல்லாம் அவர்கள் சொல்ல வேண்டும். அதை சொல்லவில்லை என்றால் அமெரிக்காவிற்கு அவர் எதற்காக செல்கிறார் என்பதை சொல்ல வேண்டும். இப்படி எல்லாவற்றிலும் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிற திமுக மற்றும் காங்கிரஸ் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது முறையாக பெரிய வெற்றியை, மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி, ஏதோ காங்கிரஸ் 2004லையும் 2009லையும் ஏதோ அவங்க ஒரு 300-400 சீட்டு பெற்று வெற்றி பெற்றார் போல மமதையோடு பேசிக்கொண்டு இந்த உலகத்திலேயே தேர்தலில் 100 சீட்டு கூட வாங்க முடியாத தோற்று போன ஒரு கட்சி ஏதோ தாங்கள் வெற்றி பெற்றது போல ராகுல் காந்தி அந்த மமதையோடு பேசுகிறார் என்று சொன்னால் இதை விட வேடிக்கை வேற எதுவுமே இருக்க முடியாது. திமுக பல இடங்கள்ல ஏதோ இந்த ஆட்சி 240 சீட்டு தான் வாங்கியிருக்கிறாங்கன்னு பேசுறாங்க. திமுக மைனாரிட்டி அரசு என்று தொடர்ந்து 2006 பலமுறை சொல்லிக் கொண்டிருந்த திமுக 96 சீட்டோடு இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்த திமுக இதையெல்லாம் மறந்துடக்கூடாது. இப்படி தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் பிரதமர் நரேந்திர மோடி மீதும் ஏதோ மிகப்பெரிய தாக்குதலை தொடுப்பது போன்ற ஒரு மாயையை உருவாக்குவது என்பது தவறானது. ஆக்கப்பூர்வ அரசியலில் நம்முடைய காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள் ஈடுபட வேண்டும். இதில் குறிப்பாக நம்முடைய தமிழக கலாச்சாரம் காக்கப்பட வேண்டும். செங்கோல் குறித்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் அவர்கள் பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவர்கள் பாஜகவின் மீது இருக்கிற வெறுப்பை தமிழக கலாச்சாரத்தின் மீதும் பண்பாட்டின் மீதும் காண்பிப்பது என்பது மிக மிக கண்டிக்கத்தக்கது, கண்டனத்திற்குரியது. முதலமைச்சர் இது குறித்து வாய் திறக்க வேண்டும், முதலமைச்சர் பேச வேண்டும். தைரியமாக திருவாடுதுறை ஆதீனம் கொடுத்த செங்கோல் குறித்து அதை அவதூறாக பேசுவது தவறு என்று சொல்கிறாரா அல்லது அதை ஏற்றுக்கொள்கிறாரா என்று முதலமைச்சர் தெரிவிக்க வேண்டும். அதனால தமிழகத்திற்குரிய நல்ல பல திட்டங்களை கொடுத்து தமிழகத்தை வளமான பாதையிலே மத்திய அரசோடு இணைந்து செயல்படுவதற்கு உண்டான வழிவகையை முதலமைச்சர் செய்ய வேண்டும்.